அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஒரு தரமான சம்பவம் நடந்திருக்குங்க. அண்ணா இடும்பாவனம் கார்த்தி வேற லெவலில் சம்பவம் பண்ணிட்டாரு. இந்த தவெக தற்கொலை முஸ்தபா வச்சு பொல பொலன்னு பொழந்துட்டாரு. அந்த நிகழ்ச்சியுடைய புறமா தந்தி டிவி மக்கள் மன்றத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நாம் தமிழர் கட்சி சாதிக்குமா சறுக்குமா அப்படிங்கிற அந்த நிகழ்ச்சி வச்சதே நம்மளுக்கு ஒரு மிகப்பெரிய சந்தோஷமா இருந்துச்சு. ஏன்னா நம்மளை எல்லா ஊடகமும் புறக்கணிக்கும் போது தந்தி டிவி மட்டும் அது இந்த தேர்தல் நேரத்தில் நம்மளை மையப்படுத்தி ஒரு நிகழ்ச்சி நடத்தினாங்கன்னா நம்மளுக்கு எவ்வளோ ஆனந்தமாக இருக்கும். அந்த நிகழ்ச்சி வருதுன்னு சொல்லி நான் சொல்ல முடியே சொன்னேன், இந்த முஸ்தபா வந்து புழக்கப்படுவார். ஏன்னா அவர் வந்து ஒரு புளிப்பு காமெடி தான் பண்ணுவார், அதனால புழக்கப்படுவார். அண்ணன் சாட்டை இடும்பாவனம் போயிருக்காருன்னு சொன்ன பார்த்தீங்களா, நம்ம ஆளுங்கெல்லாம் கண்டிப்பாக என் வெயிட்டிங் சொன்னீங்க, அந்த வெயிட்டிங் உங்களுக்கு வந்துருச்சு. சந்தோஷமா இருக்குங்க அதை பார்த்தோன்னே. இந்த ஆள் முஸ்தபா அந்த இதில் சொல்கிறாப்புல, நாம் தமிழர் கட்சி ஜெயிக்கணும் அப்படின்னா ஆட்டுக்கு மாட்டுக்கு காடை குஞ்சுக்கு ஆமை குஞ்சுக்கு அதுக்கெல்லாம் பயோமெட்ரிக் முறையில் ஓட்டு போட வந்து வாய்ப்பு கொடுத்தா தான் நாம் தமிழர் கட்சி சட்டமன்றத்துக்குள்ளே போகும் அப்படின்னு சொல்லி நாம் தமிழர் கட்சி வந்து மட்டப்படுத்தி பேசினப்போ ஆனால் இடும்பாவனம் கார்த்தி பதில் வேற லெவல் பதில். இவர் அதாவது இந்த காமெடி தான் இந்த ஆள் பண்ணுவான் அப்படின்னு சொல்லி நான் நினச்சேன். இந்த அணில் குஞ்சு காடை குஞ்சு தான் இந்த ஆள் பேசுவான்னு நினச்சேன். அதே இந்த ஆள் பேசுறான்னு ஃபஸ்ட்டு எடுத்தோடனே பதில், இதை தாண்டா நீ பேசுவேன்னு தெரியும், அவதூறுக்கு பிறந்தவனே அப்படின்னு சொல்லி சரியான ஒரு அடி பதிலடி கொடுத்தோன்னே எல்லாம் கை தட்டுறாங்க. அடுத்து சொல்றாரு, இவர் ஆட்டுக்கும் மாட்டுக்கும் ஓட்டு கேட்கிறாரு, அணிலுக்கு போய் நீங்க ஓட்டு என்னங்க இது, எப்படிங்க யோசிக்கிறாரு? ஆட்டுக்கும் மாட்டுக்கும் ஓட்டு கேட்குறீங்க இந்த முஸ்தபா, நீ போய் அணிலுக்கு ஓட்டு கேள்றா அப்படின்னு சொல்லி சரியான ஒரு சம்பவம். அப்போ பார்க்கணும் இந்த முஸ்தபாவோட மூஞ்சியை சகிக்கலை. தன்னை பெரிய ஆள் மாதிரி காமிச்சுக்கிட்டு ஆட்டுக்கும் மாட்டுக்கும். இப்போ நல்லா படிச்சவங்களுக்கு தெரியும், ஆடு மாடு கோழி இதுக்காக சீமான் வந்து போராடுறாரு, மண்ணுக்கும் மக்களுக்குமா போராடுறாரு. மனுஷன் வாழணும் அப்படின்னா இது எல்லாமே தேவை. ஆடு மாடு கோழி குஞ்சு எல்லாம் நம்ம சாப்பிட்றோம்ல, நம்ம டெய்லியும் ஆடை சாப்பிட்றோம், கோழியை சாப்பிட்றோம். நம்ம சா நம்ம உயிர் வாழணும்னா இதெல்லாம் சாப்பிடணும். அப்போ அதுக்கு உண்டான பிரச்சனை வரும்போது அதுக்கு பேசணும். அதுக்கு சீமான் பேசுறாரு. அப்போ சீமான் சரியான அரசியல் தான் பண்றாரு, மண்ணுக்கான மக்களுக்கான எல்லா உயிரினங்களுக்கான அரசியல் பண்றாருங்கிறத படிச்சவங்களுக்கு புரியும். இது தற்குறி அணில், இந்த அணிலுக்கு ஒரு இலவும் புரியாது. இந்த விஷயமெல்லாம் சொன்னாலும் அதுக்கு புரியாது. அதனால தான் அண்ணன் என்ன பண்ணிட்டாருன்னா லெஃப்ட் ஹேண்ட்ல வந்து டீல் பண்ணிட்டாரு. நீ ஆடுக்கு மாடுக்கு ஓட்டு கேட்க முடியாது, பயோமெட்ரிக் போய் அணிலுக்கு ஓட்டு கேள்றா அப்பயா தேருமா அப்படின்னு சொல்லி வச்சு லெஃப்ட் ஹேண்ட்ல வந்து இது பண்ணிட்டு அடுத்து சொல்றாரு. அதனால தான் இந்த புளிப்பு காமெடியெல்லாம் உன்னுடைய கட்சி மேடையில் வச்சு, இதெல்லாம் புளிப்பு காமெடி, உன் தலைவன் தான் பேசுவான் ரைமிங்க, அங்கே போய் பேசுகிற அந்த புளிப்பு காமெடியெல்லாம் அப்படின்னு சொல்லி சரியான சம்பவம் வந்து சொன்னார். இதில் இந்த மக்கள் மன்றம் ஆரம்பிக்கக்குள்ள அன்னை சீமான் சரியான ஆளை தேர்ந்தெடுக்க அந்த இமாம் சைஃபுல்லா அவர்கள் என்ன ஸ்பீச்சுங்கிறீங்க, சரியான ஸ்பீச்சுங்க. முதல் மேடையிலே பட்டை கிளப்பிட்டார். அண்ணன் வந்து ஆள் இறக்கல ஆள்லாம் அப்படி ஒரு ஃபயராக இருக்காங்க அப்படின்னு தான் சொன்னோம். அதில் தலைப்பு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாம் தமிழர் கட்சி சாதிக்குமா சறுக்குமா தானே எடுத்தோடனே அடிக்கிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாம் தமிழர் கட்சி சாதிக்கும், ஏன்னா சாதி பார்த்து ஓட்டு போட்டால் எனக்கு தீட்டுங்கிறாரு. நீ தமிழனாவா அவ்வளோதான், நாடாரா கோனாரா வன்னியரா யாரா வேணாரு, நீ தமிழரவா, அப்போ சாதி பார்க்க மாட்டேன், சாதி பார்த்தா தீட்டு எனக்கு வந்து ஓட்டு போடாதுன்னு சொல்லவே ஒரு தைரியம் வேணும். தமிழக அரசியலை தனக்கு பின்னாடி வர இளைஞர்கள் சாதி மதத்தை விட்டுட்டு நம்ம வந்து தமிழர்களாக வரணும். ஏன்னா சாதிங்கிறது என்னன்னா நம்ம வீட்டோட இருக்கணும், மதங்கிறது வீட்டோட இருக்கணும், அதெல்லாம் தனிப்பட்ட விருப்பம். ஆனால் நம்ம அரசியலுங்கிறது தமிழர், நாம் தமிழர் அப்படிங்கிறதா இருக்கணும். இடையில கூட ஒரு காணொலி வந்து பரவுச்சு, நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட சாதி முன்னாடியெல்லாம் அவங்களாம் வரமாட்டாங்க, இப்போ சீமான் கட்சியில் நான் இருக்க போய் எல்லாரும் வந்து எங்கள் வீட்டில் உட்காந்து சாப்பிட்றாங்க அப்படின்னு சொல்லி ஒருத்தர் வீடியோ போடுறாரு. அப்போது இந்த தான் புரட்சி. இப்போ இதை வந்து சொன்னப்போ அவர் சொல்லி அவரை, அதாவது இப்போ அக்கா பாத்திமா அண்ணன் அபுபக்கர் இவங்கெல்லாம் பேசுறத விட இவர் பேசுறது இருக்குல்ல, ஒரு இமாமா நின்றுக்கிட்டு, இமாம்னா தலைவர்னு அர்த்தம். அப்போ ஒரு க ஒரு இதில் இருந்துக்கிட்டு இவர் பேசக்குள்ள வந்து செமையாக வந்து இருந்துச்சு. அடுத்து வந்து சொல்கிறாரு, தமிழர்களின் வாழ்வு தன்னை ஆரியமும் திராவிடமும் இப்போ வந்து கவிட்டு இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் அந்த க அந்த ஆரிய திராவிடத்துக்கு அதை வீழ்த்தி தமிழ் தேசியம் வந்து வெல்லும். ஆரிய திராவிடம் நம்மளை வந்து கவ்விட்டு இருக்கு பார்த்தீங்களா சூழ்ச்சியால், அதை மீறி தமிழ் தேசியம் வெல்லும் அப்படின்னு தமிழ் தேசியம் வெல்லும் அப்படின்னு சொன்னது வந்து சூப்பராக இருந்துச்சு. அடுத்து வந்து சொல்கிறாரு, தலைவனை எவனாலும் வீழ்த்த முடியாது. இதுக்கு ஒரு பஞ்சு டைலாக் வந்து அடிக்கிறாரு. எத்தனை பராசக்தி வந்தாலும் சரி, எத்தனை ஜனநாயகம் வந்தாலும் சரி, என்னுடைய தலைவன் சீமானா வீழ்த்தவே முடியாது. ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் மக்கள் சக்தியால் நாம் தமிழர் கட்சி வெல்லும், அண்ணன் சீமான் வந்து வெல்வார் அப்படின்னு சொல்லி செம்ம ஸ்பீச் வந்து கொடுத்தாரு. முப்பத்தி மூணு செகண்ட் தான் பேசினாரு. ஆனால் பேசின ஒரு ஒரு கருத்துமே நாம் தமிழர் கட்சி எதனால் மக்கள் வந்து ஓட்டு ஓட்டு போடணும், நாம் தமிழர் கட்சி பண்ண செயல் என்ன, நாம் தமிழர் கட்சி மக்களுக்காக எவ்வளோ வந்து நின்றுருக்கு அப்படிங்கிறத, அப்படி மக்கள் சாதி மதத்தை அந்த உணர்ச்சியை தாண்டி நாம் தமிழராக தமிழ் தேசியத்தை வளர்த்துருக்கு அப்படிங்கிறத இமாம் அவர்கள் சொன்னதை கேட்கக்குள்ள மனசுக்கு மகிழ்ச்சியாக இருக்குது. மற்றற்ற மகிழ்ச்சி. நன்றி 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 பாய். முதல் மேடையிலே பட்டை கிளப்பிட்டீங்க. இந்த தற்குறி முஸ்தபா தற்குறி இப்ராஹிம் மத்தியில் ஒரு உண்மையான ஒரு தலைவனுக்கு பின்னாடி வந்து நின்றுருக்கீங்க அப்படின்னு தான் சொல்லணும். அடுத்தபடியாக இதே முஸ்தபா வந்து சொல்லுது, நாத்தாக்கா வாக்கு வங்கி வந்து எட்டு சதவீதம் இருக்குது. விஜய் வருகைக்கு பின்னாடி விஜய் வருகைக்கு பின்னாடி ரெண்டு சதவீதம் ஆயிரம் அப்படிங்கிறனால தான் நாம் தமிழர் கட்சி அண்ணன் சீமான்லாம் விஜயை பார்த்து பயத்துலையும் பதட்டத்துலையும் இருக்காங்க, அதனால தான் இப்படிலாம் பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுது. யோ யோ இதான் புளிப்பு காமெடி வந்து பண்ணாதான் அப்படின்னு சொல்லணும். நீங்கள் பாருங்கள், நாம் தமிழர் கட்சி ப கிட்டத்தட்ட பத்து வருஷமாக ஏழு எட்டு தேர்தல் நின்று முப்பத்தாறு லட்சம் ஓட்டை வாங்கி மக்கள் மத்தியில் ஒரு அங்கீகரிப்பு கட்சியாக இருக்குது. இவனுங்க யார்? இவனுங்க ஜீரோ. இவனுங்கெல்லாம் நம்மளை பார்த்து நாம் தமிழர் கட்சி ஓட்டு குறைன்னு சொல்கிறதான். டேய் நீ எல்லாம் என்னடா, நீ எல்லாம் ஒரு அரசியல் அறிவியலா தற்கொலை கூட்டம். இப்போ திமுக நம்மளை பார்த்து நீங்கள் தோற்று போயிருவே ரெண்டு சதவீதம் வந்துடும் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அதிமுக எல்லாம் சொல்கிறாங்க. அவங்க சொல்கிறாங்கன்னா அவங்க சொல்கிறதுக்கு எம்எல்ஏ எம்பி வச்சிருக்காங்க. இவங்களே ஜீரோங்க. ஒரு ஜீரோவில் இருக்கிறவன் இவங்க ஒரு படம் மட்டும் காட்டுவானுங்க, திமுகவுக்கும் டிவிகேக்கு தான் போட்டி அப்படின்னு. எப்படின்னா இந்த பிகே அப்படிங்கிற ஒருத்தர் இருக்கார், அவர் இதே வேலையை தான் பீகாரில் பார்த்தாரு. என்டிஏவுக்கும் சன்சுராஜ் கட்சிக்கு தான் போட்டி அப்படின்னாரு. ஒட்டு மொத்தமாக தேர்தல் முடிஞ்சு வரும்போது வெறும் மூணு சதவீதம் தான், மூணே சதவீதம் தான் வந்துச்சு. அப்படி பெருசாக இப்போ எப்படி விஜய்க்கு வந்து பெரிய கூட்டம், பெரிய ஆரவாரம், பெரிய பிளக்ஸு, பெரிய விளம்பரம், டிவி முழுக்க முழுக்க விஜய் நின்னா ஒரு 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 டிபேட் நடக்கல, அதே மாதிரி தான் அப்பையும் வந்து நடந்துச்சு. ஆனால் என்னாச்சு கடைசியில் ஒன்றுமே இல்லாமல் மூணு சதவீத ஓட்டில் எப்படி பிகே போனாரோ அதே மாதிரி தான் இவங்களும் போக போகிறாங்க. இதில் இவங்க வந்து நம்மளை சொல்லுவாங்க நாம் தமிழர் கட்சி மூணு வருமா ஆறு வருமானு. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் முடிஞ்சப்போ தெரியும் நாம் தமிழர் கட்சி என்ன சாதனை பண்ண போகுது அப்படின்னு சொல்லி. அப்போ இவங்க துண்டக்கானா துணியை காணான்னு வருவாங்க, இவங்க மூணு சதவீதமே இவங்களுக்கு வராது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அடுத்து அண்ணன் இடும்பாவன கார்த்தி வந்து இன்னொரு சம்பவம் வந்து பண்ணுறாரு. அதில் குறிப்பாக சொல்கிறாரு, நாம் தமிழர் கட்சி வெற்றியோ தோல்வியோ அது வந்து களத்தில் இருக்குங்க. இதுதாங்க உண்மையான வார்த்தை. மக்களுக்கு வந்து எந்த பிரச்சனைனாலும் எந்த கட்சி வருது, மக்கள் இதை சிந்திக்கணும். நாம் தமிழர் கட்சி தவிர எந்த கட்சியாவது இப்போ மாணவர் போராட்டம், மீனவர் போராட்டம், ஆசிரியர் போராட்டம், செவிலியர் போராட்டம், என்னென்ன போராட்டமா யார் நிற்கிறா உங்களுக்கு, அதை மக்கள் வந்து புரிஞ்சுக்கணும். மக்கள் களத்தில் நிற்கிற கட்சிக்கு வாக்களிக்கணும் அப்படின்ட்டு. அடுத்து இந்த வைகோ இருக்கார்ல, வைகோக்கு வந்து ஒரு போடு போட்டார். வைகோ கட்சியை சேர்ந்தவர் வந்திருக்காருல விவாதத்தில், அவர் ஏதோ சொல்லியிருப்பார் போல இருக்கு. அவருக்கு வந்து அண்ணா கவுண்டர் கொடுக்குறாரு. இந்த மாதிரி வைகோ சொல்றாரு, திமுக அழிக்க நினைச்சவங்கலாம் அவங்க தான் அழிஞ்சு போயிருக்காங்க, திமுக வந்து அழிக்க முடியாது அப்படின்னு சொல்லி. அதுக்கு இவர் கவுண்டர் கொடுக்குறாரு, ஐயா அது கண்ணாடிங்கய்யா, ஐயோ இவ்வளோ பயங்கரமா இருக்கு. ஆமாங்க, நீங்க தான் ஏன் சொன்னீங்க தொண்ணூத்தி ஏழு காலகட்டத்தில் இந்த மாதிரி கருணாநிதி வந்து குடும்ப அரசியல் பண்றாரு, என்னை வந்து கொல்ல பார்க்க என்னென்னமோ கதை கட்டினாங்க, அதெல்லாம் தெரியும். வெளியே வந்து திமுகவை அழிக்க போறேன்னு புறப்பட்டாலே இந்த வைகோ தான். இந்த வைகோ திமுகவில் போய் தஞ்சம் பொழைக்க, பஞ்சத்துக்கு தஞ்சம் பொழைச்சிக்கிட்டு வந்த என்னென்ன பண்ண முடியுமோ எல்லாம் பண்ணி ஒண்ணுமில்லாம போன இந்த வைகோ கும்பல் இன்னைக்கு என்ன பண்ணுது, திமுக யாரும் அழிக்க முடியாது அப்படிங்கிறத வேற லெவலில் வந்து ஒரு சம்பவம் வந்து அண்ணன் இடும்பாவனம் கார்த்தி பண்ணாரு. இதுல அண்ணன் சாட்டை துரைமுருகன் கலந்துருக்கிறாரு. அவர் பேசுனது வந்து புறமோல வரல. சரி, இந்த நேரத்தில் நாம் தமிழர் கட்சிக்காரன் என்ன சொல்றேன் அப்படின்னா, நாம் தமிழர் கட்சியை மையப்படுத்தி ஒரு விவாதம் நடக்குது. அப்போ இந்த விவாதத்தை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறது யார் வேலை? நம்ம வேலை. நம்ம வந்து பண்ணுவோம். அண்ணன் சீமான் அவர்கள் ஒரு டிபேட் வந்து ஒரு மதன் கௌரி போன்றவர்கள்ட்டையோ இல்லை தந்தி டிவிலையோ ஒரு இன்டர்வியூ கொடுத்தாருன்னா பத்து லட்சம் இருபது லட்சம் வியூஸ் போகும். அதே மாதிரி இந்த தந்தி டிவி நிகழ்ச்சி இருக்கு இல்லையா, இது வந்து இந்த ப்ரொமோ இருக்கட்டும், அதே மாதிரி இந்த நிகழ்ச்சி வந்ததுக்கப்புறம் ஒரு நாள் ரெண்டு நாள் வந்துடும் நினைக்கிறேன். வந்ததுக்கப்புறம் ஹைப் வந்து ஏற்றுறீங்க. ஹைப்னா அது பாயிண்ட் இருக்கும், அதை அமுத்தணும், லைக் போடுங்க, வியூஸ் வந்து கொண்டு போய் போடுங்க. இந்த வீடியோவுடைய லிங்கை கொண்டு போய் உங்களுடைய Twitter page, Facebook page, YouTube இருந்தால் யூடியூப்பில் பற்றி பேசுறது பண்ணி அதிக வியூஸ் வாங்கி சம்பவம் பண்ணுறோம். இந்த வீடியோ வந்து ஹிட் அடிக்க வைக்கிறோம். அதிக ஹிட்டு நாம் தமிழ் கட்சி கொள்கை எல்லா இடத்துலையும் போய் சேர்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல நாம் தமிழ் சாதிக்கும் சாதிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த காணொலியை முடிச்சுக்கிறேன். உங்க கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.